போஸோட சுயரூபத்தை சீக்கிரமா சேது ராஜாங்கத்துக்கு தெரியப்படுத்தி ராஜாங்கம் போஸை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்துனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அம்மா என்னம்மா அந்த காவியாவுக்கு போஸை பத்தி தெரிய வந்தோம், வீட்டுல ஒண்ணுமே சொல்லல போல இருக்கு. பாரு, ராஜாங்க மாமாவும் இந்த கல்யாணத்தை பத்தி பேச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு, என்னதம்மா பண்றது அப்படின்னு சொல்லிட்டும் இங்க தாமரை சாவித்திரி கிட்ட சொல்ல, அடியே எனக்கும் அதாண்டி குழப்பமா இருக்கு. சரி விடு, அதான் கல்யாணம்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த ஒரு பொண்ணுக்கா இருந்தாலும் புருஷன் தனக்கு மட்டும்தான் இருக்கணும், உண்மையா இருக்கணும் தான் நினைப்பா. அதே மாதிரி தான் அந்த காவியாவும் நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு என் உள் மனசுக்குள்ள தோணிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கடைசி நேரத்துல கூட அந்த காவியாவை தூண்டி விட்டு நாம இந்த கல்யாணத்தை நிறுத்திக்கலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க சிறுமலை கிராமத்துக்கு போன சேதுவோ அங்க சாமியார் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல காத்துக்கிட்டு இருக்க சேது எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி வைத்தியரும் வைத்தியரோட பொண்ணுமே அந்த வழியா நடந்துகிட்டு வர்றதை பார்த்த இங்க சேது வேக வேகமா போய் வைத்தியர்கிட்ட, ஐயா என்ன தெரியுதா, இங்க மெடிக்கல் கேம்புக்காக நாங்க எல்லாரும் வந்திருந்தோம், என் அப்பா என் குடும்பம்னு எல்லாரையும் வண்டு கடிச்சுதே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது அந்த வைத்தியர்கிட்ட ஞாபகப்படுத்த வைத்தியருக்கோ, ஆ தெரியும்பா, அந்த வண்டு கடிச்சு எல்லாரும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தாங்களே அந்த தம்பி தானே நீ, காட்டுக்குள்ள கூட போய் நீ மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தியே அப்படின்னு சொல்லிட்டு வைத்தியர் சொல்ல, ஆ ஆமாங்க ஐயா, அதேதான், நான் தான் அது, ஐயா எனக்கு ஒரு தகவல் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்ல, சொல்லுப்பா உனக்கு என்ன தகவல் தேவை? ஐயா காட்டுக்குள்ள போய் நானும் என்னோட மனைவி தமிழ்ச்செல்வியும் தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுக்கிறதுக்காக போனோம். நான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனா என்னோட மனைவி மயங்கி கிடந்தா. நானும் அந்த மருந்து கொட்டைகளை அவ எடுக்கலன்னு நினைச்சிட்டேன். ஆனா 2 நாளைக்கு முன்னாடி தான் தெரியும் என்னோட சித்தப்பா பையன்தான் அந்த மருந்து கொட்டைகளை திருடி இருக்கான்னு. ஐயா இதை பத்தின தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? யாராவது எதனா சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது அந்த வைத்தியர்கிட்ட கேட்க, உடனே அங்க பக்கத்துல இருந்த வைத்தியரோட பொண்ணு இருந்துகிட்டு, அண்ணா நீங்க சொல்றவர் தான் உங்களோட மனைவிய தலையில கட்டையால அடிச்சு அந்த பொண்ணு மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் அவங்களோட பையில இருந்து அந்த மருந்து கொட்டைகளை திருடிக்கிட்டு போனதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரோட பொண்ணு சொன்னதை கேட்டதும் இங்க சேதுவுக்கோ அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, நீ பாத்தியா? ஏமா முன்னாடியே எங்க கிட்ட எல்லாம் சொல்லல? அது வந்து அண்ணே, தூரத்துல இருந்து பார்த்ததுனால அது உண்மையா என்னன்னு தெரியல, இப்போ நீங்க வந்து சொல்லும் போதுதான் எனக்கு அது ஞாபகம் வருதுன்னே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரோட பொண்ணு சொன்னதை கேட்டதும், சரிம்மா இப்பயாவது நீ உண்மையை சொன்னியே, ஐயா எனக்கு நீங்க ஒரு உதவி பண்ணுங்க. என்னப்பா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வைத்தியர் கேட்க, ஐயா அந்த மருந்து கொட்டைகளை கஷ்டப்பட்டு என்னோட மனைவி எடுத்துட்டு வந்திருக்கா, ஆனா கேடு கெட்ட அந்த போஸ் திருடிக்கிட்டு வந்திருக்கான், அதனால அவனுக்கு 1 கோடி ரூபாய் அவன் தான் மருந்து எடுத்துட்டு வந்ததா நினைச்சு என் அப்பா அவருக்கு கொடுக்க போறாரு. அதனால அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். என் மனைவி செஞ்ச நல்லதுக்கு அவனுக்கு எதுக்காக அந்த 1 கோடி ரூபாய் கிடைக்கணும்? அந்த பணம் என்னோட மனைவி தமிழ்ச்செல்விக்கு தான் கிடைக்கணும். இதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும். நீங்க 2 பேரும் என் கூட வந்து நீங்க சாட்சியா அந்த காட்டுக்குள்ள நடந்ததை சொன்னீங்கன்னா கண்டிப்பா என் அப்பா நம்புவாரு. இப்படியே நான் போய் சொன்னேன்னா கண்டிப்பா என் சித்தி அத்தன்னு வீட்டுல இருக்க யாருமே நம்ப மாட்டாங்க. எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கை காலில் விழுந்து கெஞ்சாத குறையா இங்க சேது வைத்தியர்கிட்ட கெஞ்ச, இங்க பாருப்பா தம்பி, உண்மையா நியாயத்துக்கு நாங்க தலை வணங்குவோம், கண்டிப்பா நாங்க வரோம். அம்மாடி வா, நாம போய் உண்மையை சொல்லி அந்த கேடு கெட்ட போஸுக்கு சரியான பதிலடி வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வைத்தியரும் வைத்தியரோட பொண்ணும் இங்க சேதுவோட கார்ல அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் மறுநாள் கல்யாண வேலைகள் எல்லாமே தடபுடலா நடந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல இங்க ராஜாங்கம் கருப்பு கிட்ட, ஏய்யா கருப்பு, ஆமா சேது ரொம்ப நேரமா காணோம், எங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் கேட்க, தெரியல மாமா, இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல வேலையா போயிருப்பான், கண்டிப்பா வந்துருவான், நீங்க ஆக வேண்டிய வேலைய பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்ல, இன்னொரு பக்கம் இங்க சித்ரா ஈஸ்வரி கிட்ட, அது எப்படி வருவான், அவன் தான் தூக்க மாத்திரையை கொடுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கானே, கண்டிப்பா வரவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ராவும் ஈஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கல்யாண பொண்ணு ராஜாங்கத்தோட வீட்டு வாசலுக்கு வர்றது தெரிஞ்சதும் எல்லாருமே இங்க பொண்ணை அழைக்கிறதுக்காக வெளியே போக, இங்க கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த சாவித்திரியுமே, ஏய் தாமரை, என்னடி இது, இவ ஒரு மானங்கெட்டவளா இருப்பா போல இருக்கு, இப்படி கல்யாண கோலத்துல வந்து நிக்கிறா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு பார்த்தா கடைசியில அந்த போஸை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்படியே ஆவலோட வந்து நிக்கிற மாதிரி இருக்கு, அடச்சி இவெல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்ல, ஆமாமா சரியான லூசு போல இருக்குமா, இந்த போஸு என்ன என்கிட்ட தப்பா நடந்துக்கிறத இவ நேர்ல பார்த்தோம் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பல்ல இழிச்சிட்டு வந்து நின்னு இருக்காளே, சி இவெல்லாம் ஒரு பொண்ணா, அம்மா எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவியாவை பத்தி சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரிக்கோ ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு. அடியே சித்ரா, எப்படியோ நம்ம போஸை மன்னிச்சு இதோ காவியா கல்யாணம் பண்ணிக்க வந்துட்டா, இனிமே இந்த கல்யாணம் எந்த ஒரு தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பொண்ணை நல்லபடியா வீட்டுக்குள்ளேயும் ஈஸ்வரியும் சித்ராவும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதே சமயம் அங்க உக்காந்துகிட்டு இருந்த ஐயர் மந்திரங்கள் ஓத பக்கத்துல இருந்த போஸ இங்க காவியாவோ முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்க உக்காந்துகிட்டு இருந்த போஸோ காவியா கிட்ட, மன்னிச்சிரு காவியா, நீனு நினைச்சுதான் நான் அந்த தாமரை கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் போஸ் பேச போனாலும் வாயை முடிக்கிட்டு அமைதியா உக்காந்துக்கிட்டு, உன்கிட்ட எல்லாம் பேச எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, என்கிட்ட பேச உனக்கு தகுதியே கிடையாது, ஒழுங்கு மரியாதையா நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போஸ செருப்பால் அடிச்ச மாதிரி திட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க சேது வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் கார்ல கூட்டிட்டு வர அதே நேரம் இங்க சேதுவுக்கு தமிழ்ச்செல்வி ஞாபகம் வருது.
பேசாம தமிழ்ச்செல்வி இப்போ எங்க இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சாகணும், அந்த இடத்துல தமிழ்ச்செல்வி இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது தமிழ்ச்செல்விக்கு ஃபோன் பண்ண, ஹலோ தமிழ் எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்க, இங்க நான் இங்க ஹோட்டல்ல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு, எனக்கு உடனே வீட்டுக்கு வர முடியுமா? என்னங்க சொல்றீங்க, நானே வேலைக்கு இப்பதான் வந்தேன், நீங்க என்னமோ திடீர்னு வானா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்க, இல்ல தமிழ், நான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த போஸு தான் உன்னை தலையில கட்டையால அடிச்சு தாக்கி உன்கிட்ட இருந்து மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு போனதை அந்த வைத்தியரோட பொண்ணு காட்டுக்குள்ள பார்த்துருக்காங்க. அதனால அவங்கள தான் நான் கையோட அழைச்சிக்கிட்டு வரேன். நீ என்ன பண்ணு, சீக்கிரமா ஒரு ஆட்டோ பிடிச்சி நேரா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்ல, இல்லைங்க இருக்கட்டும். ஏய் நான் சொல்றத இப்ப கூட நீ கேட்க மாட்டல, ஒழுங்கு மரியாதையா வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோபத்தோட போனை வைக்க கொஞ்ச நேரத்துல தமிழ்ச்செல்வியுமே ஆட்டோ பிடிச்சு நேரா ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் கல்யாண வேலைகள் பரபரப்பா நடந்துகிட்டு இருக்க அதே நேரம் இங்க ஈஸ்வரியோ, ஏன் மாமா அதான் போஸு தாலி கட்ட போற நேரம் வந்துடுச்சே, நீங்க தாலி கட்டுறதுக்கு முன்னாடி ஏதோ 1 கோடி ரூபாய் தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, அந்த பரிசை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல, ஆ ஈஸ்வரி மறந்தே போயிட்டேன் அம்மா, கொஞ்சம் அந்த 1 கோடி ரூபாய் செக்கு கொடுத்துருந்தேன்ல எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்ல, அங்க இருந்த அப்பத்தாவோ அந்த செக்கை எடுக்க கொஞ்ச நேரத்துல அந்த செக்கையும் எடுத்துட்டு வந்து போஸுக்கு ராஜாங்கம் அந்த செக்கை கொடுக்க போக அதே நேரத்துல எங்க கருப்புக்கு சேதுக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. ஆ சொல்லுப்பா சேது, எங்க தான் போன அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கேட்க, மாமா அங்க என்ன நடக்குது? இதோ போஸுக்கு 1 கோடி ரூபாய் மாமா தரேன்னு சொல்லியிருந்தார்ல, அதுதான் கொடுக்க போறாரு. இல்ல மாமா அதை கொடுக்க கூடாது, கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருக்க சொல்லுங்க, நான் அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். என்னப்பா ஏன்பா வேணாங்கிற? நான் சொல்றதை மட்டும் செய் மாமா, சொல்றத அப்பா கிட்ட சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு போனை சேது வைக்க இங்க கருப்பு இருந்துகிட்டு, மாமா அந்த பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கருப்பு சொல்ல உடனே ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏ கருப்பு என்னாச்சு, இப்ப எதுக்காக இந்த செக்கை கொடுக்க வேணாம்னு சொல்ற? என் புள்ளதான் இங்க இருக்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்துனது, அப்படி இருக்கும்போது என்னமோ செக்கை கொடுக்காத அதை கொடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாம வாயை முடிக்கிட்டு இரு, இந்த வீட்டு வேலைக்காரெல்லாம் இங்க வந்து எல்லாத்தையும் தடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்ல உடனே அப்பத்தா இருந்துகிட்டு, ஏன் ராஜாங்கம் அதான் சேது புள்ளையே ஏதோ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான்ல, எதனா பெரிய விஷயமா இருக்கும், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அதான் சேது சொல்றேன்னு சொல்லியிருக்கான்ல, கண்டிப்பா சேது வருவான், எல்லாரும் அமைதியா இருங்க அப்படின்னு சாவித்திரி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க உடனே ராஜாங்கமோ, ஏன் ஈஸ்வரி அதான் சேது வரேன்னு சொல்லியிருக்கான்ல, இப்போ என்ன அவன் என்ன சொல்றான்னு பாப்போம், அப்படி இவனுக்கு தான் சேரணும்னா இந்த செக்க அவனுக்கிட்ட சேரப்போகுது, நீ பேசாம அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல இங்க தமிழ்ச்செல்வி வீட்டுக்குள்ள வராங்க.
வீட்டுக்குள்ள வந்த தமிழ்ச்செல்வியை ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏய் உன்னை யாரடி இந்த கல்யாணத்துக்கு வர சொன்னா, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இங்க தமிழ்ச்செல்வியை பிடிச்சி தர தரன்னு வெளியே இழுத்துக்கிட்டு போக, அதே நேரம் இங்க சேதுவோ வீட்டு உள்ள வராரு. வீட்டுக்குள்ள வந்த சேதுவோ இங்க ஈஸ்வரியை பார்த்து, இப்போ எதுக்காக தமிழ்ச்செல்விய வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த சேது ரொம்ப கோபத்தோட ஈஸ்வரியை பார்த்து பேச, வேற எதுக்கு சேது, இவெல்லாம் எதுக்காக இந்த கல்யாணத்துல, இவெல்லாம் இந்த கல்யாணத்துல இருக்கவே கூடாது, மொதக்கட்ட இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, அதனாலதான் இவ வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உடனே சேது இருந்துகிட்டு, யாரு தமிழ்ச்செல்வி இந்த வீட்டை விட்டு போகக்கூடாதா? தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுல தான் இருக்கணும், இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது உங்க பையன் போசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த ஈஸ்வரி இருந்துகிட்டு, என்னப்பா போசு, எதுக்காக என் புள்ள இந்த வீட்டை விட்டு போகணும்? அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடாகி இதோ தாலி கட்ட போறான், மாமா அவன் கிடக்குறான், நீங்க சீக்கிரமா அந்த 1 கோடி ரூபாய் செக்க என் புள்ள கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டும் இங்க ஈஸ்வரி ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, அப்பா கொடுக்காதீங்கப்பா. ஏன்பா ஏன்பா சேது? அப்பா இந்த 1 கோடி ரூபாய் சேர வேண்டியது இந்த கேடு கெட்ட போஸுக்கு கிடையாது, என்னோட பொண்டாட்டி தமிழ்ச்செல்விக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த ராஜாங்கம் அப்பத்தா ஈஸ்வரின்னு எல்லாருக்குமே ஒரே குழப்பமா இருக்கு. என்னப்பா என்னப்பா சேது, நீ பேசுறது உனக்கே கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? என் புள்ள அம்புட்டு கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள போய் மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்து இதோ ராஜாங்க மாமாவோட உயிரை காப்பாத்திருக்கான், அவனுக்கு போய் என்னமோ 1 கோடி ரூபாய் சேரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்னதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்ல, உடனே அங்க இருந்த ராஜாங்கம், ஏன்பா சேது நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசுறது எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது கிட்ட கேட்க, சொல்றேன்ப்பா, அன்னைக்கு காட்டுக்குள்ள போய் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தது தமிழ்ச்செல்வி, அந்த போஸ் கிடையவே கிடையாது. தமிழ்ச்செல்வி கஷ்டப்பட்டு மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வரும்போது இந்த ராஸ்கல் தமிழ்ச்செல்வியோட தலையில கட்டையால அடிச்சு அவகிட்ட இருந்து அந்த மருந்து கொட்டைகளை நல்ல பேர் எடுக்கிறதுக்காக திருடி எடுத்துக்கிட்டு வந்திருக்கான். டேய் என்னடா உண்மையை சொல்லு, நான் பாட்டுக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அப்படியே அமைதியா நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, சொல்லு, தமிழ்ச்செல்வியை நீ தானே தாக்கிட்டு நீ மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்க போஸ சட்டையை புடிச்சு கேள்வி கேட்க, என்ன சேது என்ன பேசுற, நான் தான் அம்புட்டு கஷ்டப்பட்டு மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தேன், நீ என்னமோ ஈஸியா ஓம் பொண்டாட்டி நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக என்கிட்ட வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்க. இல்ல பெரியப்பா, நான் தான் அந்த மருந்து கொட்டைகளை எடுத்துக்கிட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்ல, ஓ இப்பயும் நீ உண்மையை சொல்ல மாட்டல, சரி இப்பவே நான் உண்மையை ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுறேன், இங்க வாங்க வைத்தியரே அப்படின்னு சொல்லிட்டு சேது குரல் கொடுக்க வைத்தியரும் வைத்தியரோட பொண்ணுமே வீட்டுக்குள்ள வராங்க.
உடனே ராஜாங்க இருந்துகிட்டு, ஏன்பா சேது, இவங்க சிறுமலை கிராமத்துல இருந்த வைத்தியர் தானே, இவங்களை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்க? சொல்றேன்ப்பா, தமிழ்ச்செல்வி மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வரும்போது இந்த போஸ் கட்டையால தாக்குனத இதோ இந்த பொண்ணு பார்த்துருக்கு, அம்மா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்ல, அங்க வந்திருந்த வைத்தியரோட பொண்ணு ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்டதும் அங்க இருந்த அப்பத்தா ராஜாங்கத்துக்குன்னு அதிர்ச்சி ஆனாலும் இன்னொரு பக்கம் இங்க ஈஸ்வரியோ ரொம்ப பயத்தோடவே நின்னுக்கிட்டு இருக்காங்க. அப்பா, நான் சொன்னாலும் கண்டிப்பா இந்த வீட்டுல யாரும் நம்ப மாட்டீங்கிறதுக்காக தான் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் காட்டுக்குள்ள போய் இதோ இவங்களையே அந்த சிறுமலை கிராமத்துல இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் சொன்னதை தான் இங்க யாருமே நம்பல, இதோ இவங்க சொல்லியும் நீங்க நம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது கேட்க, உடனே ராஜாங்கம் இருந்துகிட்டு, ஏய் போசு இப்படி வா, உண்மையை சொல்லு, யார் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் அங்க போஸை பார்த்து பயங்கர கோபத்தோட கேட்க, அது வந்து பெரியப்பா, ஏய் உண்மையை சொல்லு, நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கோ, இப்பவே உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். இல்ல பெரியப்பா, நான் எடுத்துட்டு வரல, தமிழ்ச்செல்வி தான் எடுத்துட்டு வந்துச்சு, அதுகிட்ட இருந்து நான் திருட்டுத்தனமா பறிச்சுக்கிட்டு வந்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தோட காலை பிடிச்சி கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்க, உடனே இங்க ராஜாங்கம் இருந்துகிட்டு, அடச்சி இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? தமிழ்ச்செல்வி இந்த வீட்டை விட்டு நாம ஒதுக்கி வச்சிருந்தாலும் இந்த வீட்டுல இருக்க எல்லாரோட உயிரையும் காப்பாத்தணுங்கிறதுக்காக ஒரு பொண்ணா இருந்து காட்டுக்குள்ள போய் மருந்து கொட்டைகளை எடுத்துட்டு வந்திருக்கா. அவகிட்ட இருந்து திருடி எடுத்துட்டு வந்து நீ நல்ல பேர் எடுக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? சேது, முதல்ல போலீஸுக்கு ஃபோன் பண்ணு. தமிழ்ச்செல்வியோட மண்டையில கட்டையால அடிச்சு தாக்குனதுனால இவன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை முதல்ல ஜெயில புடிச்சு போடு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்க, உடனே ஈஸ்வரியோ இங்க ராஜாங்கத்தோட காலை பிடிச்சு கெஞ்சி கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க.